என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பொருள் ஒன்று காணாமல் போய்விட்டது. அதனை உன் அப்பன் நான் கண்டுபிடித்து விட்டேன். அந்த பொருளை எடுத்தது யார் என்றும், எதற்காக அவர்கள் எடுத்தார்கள், இப்போது அந்த பொருளை அவர்கள் எங்கே மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதையும் உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் குழந்தையே, இந்த பொருளை காணாமல் பல நாட்கள் நீ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். இந்த பொருள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனை முக்கியம் என்பது உன் அப்பன் கருப்பன் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அது உன்னை விட்டு சென்றதும் ஆரம்பத்தில் நீ மனதில் பதற்றம் கொள்ளவில்லை. எங்கோ காணாமல் சென்று விட்டது என்றுதான் நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் சில காலமாகவே செய்வினைகள், பில்லி, ஏவல், சூனியம் என்று உன் வார்த்தைகள் கேட்கும் போது உன் மனதிற்குள் பதற்றம் வருகிறது. எங்கே அந்த பொருள் காணாமல் போயிருக்கும்? ஒருவேளை அதை எடுத்து நமக்கு கெடுதல் நினைத்திருப்பார்களோ? அதை வைத்து நமக்கு வாழ்க்கையில் ஏதேனும் தீங்கினை இவர்கள் செய்திருப்பார்களோ என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்கு தோன்றுகின்றதல்லவா? என் பிள்ளைக்கு வர தொடங்கிவிட்டதல்லவா? என் பிள்ளையில் இருக்கின்ற இந்த பயம் நியாயமானதுதான். ஏனென்றால் இன்று இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் எளிதாக நம்பிவிட முடிவதில்லை. அடுத்தவர் வாழ்க்கையை கெடுப்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து நிற்கின்றார்கள். இப்பேற்பட்டவரின் மத்தியில் நாம் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ கருப்பன் உனக்கு துணையாக கொண்டிருப்பதனால் உனக்கு பயம் வேண்டாம். என்னவென்று சற்று நிதானமாக கேள். என்ன நடந்திருக்கும் என்பதை சற்று நீயாகவே புரிந்து கொள். முயற்சி செய். அதன் பிறகு என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்பதையும் அதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்கள் இந்த கருப்பனின் ஆசிகளோடு சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று உனக்கு பலமுறை தைரியங்கள் எடுத்து சொல்லி கொண்டிருப்பவன் உன் அப்பன் நான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்போதும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்காக நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் இந்த அப்பன் கருப்பன் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லியுமே என் பிள்ளை சில நேரங்களில் அதனை நீ தவற விட்டு விடுகின்றாய். கவனமில்லாமல் நம்மை இந்த இடத்தில் என்ன பொருள் எல்லாம் இருக்கிறது, அதில் எது நம் கையில் இருந்தது, எது நம் கையை விட்டு சென்றது என்று கூட அறிந்திட முடியாத அளவிற்கு தான் நீ இருந்திருக்கின்றாய் அல்லவா?
என் பிள்ளையே, அப்படி நீ கவனம் இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்கு ஒன்றல்ல இரண்டல்ல பல வேளைகளில் உன் கவனம் சென்று கொண்டிருக்கிறது. இதை செய்வதற்கா, அதை செய்வதற்கா, அந்த வேலையை பார்ப்பதா, இந்த வேலையை பார்ப்பதா என்று எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உன் மனதிற்குள் தெளிவான புரிதல் இல்லை. என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும் என்று எப்போதுமே என் பிள்ளை நினைத்து கொண்டே உன் மனதிற்குள் மிகுந்த வேதனைகளை நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன்னால் முடியாது என்று நீ கைவிட்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளை நீ நம்மால் முடியாது, அதேபோல் இது எங்கு போனால் நமக்கென்ன, நாம் இதை தேடுவதா நமக்கு வேலை என்று ஆரம்பத்தில் நீ அதனை கைவிட்டது உண்மைதானே. ஆனால் என் பிள்ளையை இப்போது அந்த பொருள் இருக்கின்ற இடத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன். அதிலும் அது உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் அதை உன்னால் நம்ப முடியுமா? எப்படி நமக்கு தெரியாமல் இதை எப்படி நம்மிடத்திலிருந்து எடுத்தார்கள்? நாம் இப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைக்கலாம் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் எதுவும் நினைத்தது போல நடக்கவில்லை. உன்னை நிச்சயமாக தெரியும்படியா எல்லா விஷயங்களும் எல்லோரும் செய்து கொண்டிருப்பார்கள். உனக்கு தெரியாத நேரத்தில் தான் இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்ய துணிந்தார்கள் அல்லவா? அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை கண்டு என் பிள்ளையே நீ பதற்ற வேண்டாம், பயப்பட வேண்டாம். கருப்பன் சொல்கின்ற கவனமாக கேட்டு உன் மன வலிமையை நீ அதிகப்படுத்து. உனக்கு என்ன நடக்க வேண்டும், எது நடக்க வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் தெளிவாக உன்னிடத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நான் என்னவென்று உனக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வேதனைப்படாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எப்போதுமே உனக்கு சொந்தமாக இருக்க வேண்டும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். நம்மிடத்திலிருந்து நாம் ஆசை ஆசையாக ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து வாங்கி வைத்திருந்தால் அது ஒரு பொருள் காணாமல் போகும்போது உன்னுடைய கவனக்குறைவாலும் உன்னுடைய மௌனத்தாலும் மெத்தனத்தாலும் அதை நீ விட்டு சரியான காரியம் கிடையாதல்லவா? என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலுமே அதில் உனக்கு உன்னுடைய கவனம் எப்போதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
இந்த நொடி முதல் இந்த அப்பன் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டு விட்டாயானால் எந்த நிலையிலாவது நாம் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நீ நிச்சயமாக முன் வந்து விடுவாய் அல்லவா? உனக்கான விஷயங்கள் நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டு எப்போதும் நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இரு. உன்னை தேடி வந்த உன் அப்பன் உனக்கு கொடுப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக கொடுப்பேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்போதுமே தோல்விகள் என்பது கிடையாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாயானால் கருப்பன் சொல்லது உனக்கு புரியும். என்ன காணாமல் போனது என்பதையும் முதலில் சிந்திப்பதை விட இனி எந்த பொருளும் உன்னை விட்டு காணாமல் போவதற்கு நீ வாய்ப்புகள் கொடுக்க கூடாது என்பதை புரிந்து கொள். எதுவும் உன்னை விட்டு செல்ல நீ அனுமதிக்க கூடாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த கருப்பனின் ஆசிகள் உனக்கு நிறைவாக இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, அதன் பிறகு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தது, என்னென்ன திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தது என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய வேன் கருப்பன் சொன்னது போல உனக்கு இது போன்ற விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கின்றதா, நடந்திருக்கின்றதா என்று சற்று நீ சிந்திக்க தொடங்கு. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு நான் உடனிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் அல்லவா? அதுபோலதான் உன்னிடத்திலிருந்து இந்த பொருளை எடுத்து சென்றவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுக்கவும் அது தெரியாமல் கூட நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கும் நல்ல புத்திமதியை சொல்லவும் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ தொலைத்தது என்ன விஷயம் என்று தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற ஒரு விஷயம், அதை எப்படி தொலைத்தாய் என்று முதலில் நான் சொல்கிறேன். அதன் பிறகு என்னவென்று உன் அப்பன் நான் சொல்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, மிகவும் தைரியமான குழந்தை நீ. எந்த விஷயத்தையும் மற்றவர்கள் செய்ய விட்டாலும் நீ துணிந்து முன்னின்று அதை செய்ய சொல்வாய். நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு எந்த ஒரு வெற்றியையும் நோக்கி உன் பயணத்தை எப்போதும் நீ தொடர்ந்து கொண்டிருப்பாய். எல்லா தேவைகளும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்பி ஒவ்வொரு அடியையும் முன்னே எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை நீ எந்த இடத்திலும் தயக்கம் காட்டியது கிடையாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு வெற்றியையும் விட்டு கொடுத்தது கிடையாது. யார் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை ஒரு பிரச்சனை என்றாலும் முன்னின்று அதை தீர்த்து கொண்டிருப்பாய். மற்றவர்களுக்கு எப்போதும் நல்ல அறிவுரைகளை வழங்கி இருக்கின்றாய். நல்லதே நடக்கும் என்ற வார்த்தையை, உன்னுடைய வார்த்தையை கேட்டு எத்தனையோ பேரின் வாழ்க்கையை நல்லபடியாக மாறி இருக்கிறது. உன்னிடத்தில் அறிவுரைகளை கேட்டால் அது உன்னிடத்தில் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் நம்முடைய கவலைகள் எல்லாம் மறந்து போகும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொருவருக்கும் இது போன்ற ஒரு விஷயம் எண்ணங்களோடு உன்னோடு பழகியிருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் உன் மீது பொறாமை கொண்ட உன்னுடைய அந்த துரோகி உனக்கு என்ன செய்திருக்கிறார் என்று தெரியுமா? என் குழந்தையே, கருப்பன் சொன்னதை இந்த இடத்தில்தான் நீ கவனிக்க வேண்டும். உன்னிடத்தில் பேசி பேசி அதிகமாக உன்னிடத்தில் கலந்துரையாடி உனக்குள் இருந்த இந்த நேர்மறையான ஆற்றல்களை அவர்கள் வெளியே எடுத்து விட்டார்கள். ஒரு சிறு பிள்ளை சிறு பிரச்சனை வந்தால் கூட பார்த்தாயா, உனக்கு இதனால் தான் இப்படி நடந்தது, இனிமேல் இதை செய்யாதே, அவர்களுக்கு உதவியை செய்தனால் தான் உனக்கு இது கிடைக்காமல் போனது, நீ அப்படி நடந்து கொண்டதனால் தான் இன்று உனக்கு எதுவும் இல்லாமல் போனது என்று சொல்லி மேலும் மேலும் வேண்டுமென்றே உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை இவர்கள் விளைத்து விட்டார்கள். உனக்குள் இருந்த நேர்மறையான சிந்தனைகளை தனக்குள் புடுங்கி கொண்டு உனக்குள் எதிர்மறையான சிந்தனைகளை விதைத்த இவர்கள் என்ன என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷத்தையும் சந்தேகத்தையும் வராமலேயே இதை செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி செய்ததற்கு பெயர்தான் அவர்களுக்கு துரோகி என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இப்போதெல்லாம் சற்றென்று ஒரு பிரச்சனை வந்தவுடன் மனமுடைகிறாய். சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று செய்ய நீ வருவது கிடையாது. இது நம்மால் முடியும் என்று ஒரு நாள் நீ நினைப்பது கிடையாது. இது முடியுமா முடியாதா என்று ஒருபோதும் சிந்திப்பதும் கிடையாது. எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் அந்த விஷயத்திலிருந்து ஒருபோதும் என் பிள்ளை நீ தப்பியது கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, அதை பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்கிறாய். யாரேனும் உன்னிடத்தில் ஆறுதல் கேட்டால் கூட நானே இங்கு ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறேன் என்று சொல்கிறாயே தவிர யாரிடத்திலும் மனவிட்டு பேச நீ நினைப்பது இருப்பதில்லை. கருப்பன் சொல்வது உண்மைதானா என் பிள்ளையே? அதனால் நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? உன்னுடைய துரோகியானவள் உன்னிடத்தில் இருந்து பிடுங்கிக் கொண்ட இந்த விஷயத்தை உனக்குள் இருந்த நேர்மறையான எண்ணங்களை நீ மீண்டும் மீண்டும் உனக்குள் கொண்டு வர வேண்டும். நீ யாரிடம் தேடி சென்று அதை பெற வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள் தானே இந்த எதிர்மறையான நேர்மறையான சிந்தனைகளை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த நேர்மறையான ஆற்றல்களை நீ மீண்டும் மீண்டும் தட்டி எழுப்ப வேண்டும். நீ இதையெல்லாம் தொலைத்து விட்டது போதும். இனி உன் வாழ்க்கையில் தொலைப்பதற்கு என்றும் எதுவும் இல்லை.
எதுவானாலும் அதை சரியாக நீ பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக நடக்கும். எண்ணற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு மாற்றங்களை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா துன்பங்களும் எல்லா துயரங்களும் இந்த கருப்பனுடைய ஆசிகளால் உன் வாழ்க்கையில் இருந்து விலகி நிற்கும். அப்போது நீயாக தேடி சென்று எந்த ஒரு கஷ்டங்களையும் இழுத்து கொண்டு வராதே. உனக்கு இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. எல்லாவற்றையும் பெறுவதற்குரிய அத்தனை தகுதிகளும் உனக்குள் இருக்கிறது. தேவையில்லாத இந்த மனிதரின் வார்த்தையினால் இனிமேலும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ இழந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் இந்த அப்பன் கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, கருப்பனின் ஆசிகள் என்றும் உன்னோடு இருக்கிறது. அதனால்தான் யார் வார்த்தைகளையும் கேட்டு ஒருபோதும் நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதையிலிருந்து தடமாறாதோ அல்லது மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள்ளவோ செய்யாதே. நல்லது எது கெட்டது எது என்று நிச்சயமாக உனக்கு தெரியும். எதையும் அறியாத குழந்தை அல்ல நீ. வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை சரியாக நீ செய்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் பிள்ளை உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு நடக்காத காரியம் என்று எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் நீ விரும்பாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. அதனால் எப்போதுமே உன் பக்கம் தவறு நடக்காமல் நீ பார்த்துக்கொள். யாரின் உன்னிடம் இருந்து எதையும் எடுத்துவிட முடியாது. அதற்கு ஏற்றார் போல நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டாலே போதும். உனக்கு நல்லதுதான் நடக்கும். எப்போதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். நல்ல நேரம் வந்து விட்டால் என் பிள்ளை நீ உன்னுடைய வெற்றியும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை புரிந்து கொள்வாய். இனியாவது நான் உன்னோடு இருப்பதை நீ உணரத் தொடங்கு. கருப்பனின் அன்பு அன்பும் அருளும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொள்ளத் தொடங்கு.
என் குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் இவர்களுக்கு முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. இனி எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ தவறவிடக் கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். இனி எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, இனி உனக்காக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன். யாரும் இல்லை என்றாலும் நீ எதையுமே செய்ய தெரியாமல் முடியாமல் சென்று விடுவாயா எப்படி எண்ணும் போது என் பிள்ளை தனிமையில் இருக்கின்றவன் தான் பல தரமான முடிவுகளை இந்த வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய திறமை பெற்றவர்கள் என்பதை மறந்து விடாதே. அப்பேற்பட்ட உன் திறமையை வெளிக்கொண்டு வரத்தான் இந்த மாற்றம் நடக்கிறது. அவர்களின் மனது இனிமேல் மாறினால் என்ன, மாறவில்லை என்றால் என்ன என்று ஒரு முறை ஒருவரின் மனதை காயப்படுத்தி விட்ட பிறகு இனி எக்காரணம் கொண்டும் இவர்கள் மன்னிக்க முடியாத ஒரு இடத்தை நோக்கி சென்று விடுகிறார்கள் என்பதுதான் அர்த்தமாகும் அல்லவா? மன்னிக்க முடியாத நிலைக்கு சென்று விட்ட பிறகு இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை நினைத்து நான் உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள உன்னோடு இருந்து கொண்டு இந்த அப்பன் உனக்கு என்ன கொடுக்கிறான் என்பதையும் புரிந்து கொள். கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை தெளிவில் வைத்துக்கொள். கருப்பன் சொல்லிவிட்டால் அதுதான் வேத வாக்கு என்பதை நீ ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, எனக்கு தெரியாத அந்த உறவை பற்றி இத்தனை காலம் வருவதும் போவதுமாகத்தான் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு முறை நல்லபடியாக பேசினால் மறுமுறை உன்னை யார் என்றே கண்டுகொள்வதில்லை. மீண்டும் மீண்டும் மறுபடியும் உன்னை தேடி வர வேண்டியது. அதன் பிறகு உன்னை யார் என்று தெரியாமல் விட்டு விடுவதும் இப்படியாக தான் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை காலமும் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை இனிமேல் எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டாம். எந்த நிலைக்கும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன் வசமாக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களிலிருந்தும் உன்னை யார் யார் என்று கண்டுபிடிக்க தெளிவாக இரு. என் பிள்ளையே, கிடைத்த வாய்ப்பினை தவற விட்டு விடாதே. இன்னொருவருக்கு ஒருபோதும் அடிமையாக்கி விடாதே. அவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றார்படி நீ ஆடிக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு அடிமை என்றுதான் பெயர். இவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு அளவு கடந்ததாக இருந்தது. அந்த அன்பை தான் அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கிறார்கள்.
என் பிள்ளையே, நீ செய்வதை விட தவறு என்று முற்றிலும் சொல்லிவிட முடியாது. உன் நிலையில் இருந்து பார்த்தாதான் என்னவென்று தெரியும். அதனால்தான் இந்த கருப்பன் அதே நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என் பிள்ளையே சரியான நேரத்தை எதிர்நோக்கி உனக்கு நான் கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுத்து விடாதே என்று சொல்லி வருத்தப்படாதே. உன் அன்பை இவர்கள் நிச்சயமாக உன்னை வேதனைக்கு தள்ளுவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர என்று நினைத்து வருத்தப்படாதே. இனி எல்லாமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான சந்தோஷங்களை உனக்கு என்றும் கொடுக்கும். இனி எந்த காலத்திலும் என் பிள்ளை எதற்கும் வருந்தாதே. கருப்பன் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பான். உன்னை ஏமாற்றியவர்களையும் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து ஒதுக்க நினைப்பவர்களையும் எப்போதுமே இந்த அப்பன் கருப்பன் உடன் நின்று கொண்டு நல்லதை நடத்த முயற்சி செய்வான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வதற்கும். அப்படி என்றால் எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தோ நீ மீண்டு வந்து உன்னை இந்த கருப்பன் இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க மாட்டானா? நான் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுக்க மாட்டேனா என்று நல்ல நேரம் வரும்போது நீ எதிர்பார்த்து நல்ல பல நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். வேண்டி விரும்பி நின்ற வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பாக மாறும். உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். உன்னுடைய அன்பு உணர்ந்து கொண்டவர்கள் இன்னும் நிறைய பேர் இந்த வாழ்க்கையில் இருக்கிறார்கள். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இந்த அப்பன் கருப்பன் நான் முடிவெடுத்திருக்கிறேனே தவிர அதை நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். சுற்றி வருகிறவரின் எண்ணிக்கை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாதே. வேண்டுமென்றே அன்பை கொடுத்தது போல கொடுத்துவிட்டு உன்னை ஏமாற்றி தெருவில் நிறுத்தி வைக்க முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு அப்பன் கருப்பன் உனக்கு இந்த வாழ்க்கையை நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் ஓர் இடத்திற்குள் நீ சிக்கி தவிர்க்காதே. பறந்து விரிந்த இங்கே உனக்கான வாய்ப்புகளை நீ தேடத் தொடங்கு. யாராக இருந்தாலும் சரி, கருப்பன் சொல்வது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வெற்றி, உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை பெறுவதற்கு தயாராக இரு. தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.